Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான மீன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது மண் சட்டியில் வச்சா அது தனி டேஸ்ட்டு தான். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் கடுகு வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து நல்லா பொரியணும். இப்போ வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகமும் கொஞ்சம் மிளகும் போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு 50 கிராம், பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு சட்டியில் வந்து நல்லா நம்ம வதக்கலாம். மண் சட்டியில் நம்ம மீன் குழம்பு வச்சோன்னா அது தனி டேஸ்ட்டு கொடுக்கும். பாரம்பரியமாக இருந்து அந்த காலத்தில் எல்லாருமே மண் சட்டியில் தான் எல்லாமே செய்வாங்க. அது வந்து தனி டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்களும் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். மண் சட்டியில் மீன் குழம்பு வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போதும் போல் இல்லாமல் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி மீன் குழம்பு நம்ம வச்சோன்னா நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து வெங்காயம், பூண்டு இது எல்லாம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தக்காளி வந்து ஒரு 3 எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம வதக்கலாம். தக்காளியை நல்லா மசிச்சு விடுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் வந்து குழம்பு தூள் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இதை நான் வந்து நல்லா கொதிக்க விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இந்த மாதிரி மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம இதை மூடி விட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து புளியை ஊற வச்சு நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கிற மசாலாவில் புளி தண்ணியை ஒரு கப்பு இந்த மாதிரி நான் ஊற்றுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
இது கூட தண்ணி வந்து கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா புளி தண்ணியில் நிறைய நம்ம தண்ணி ஆட் பண்ணல. இப்போ குழம்பு வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். நல்லா வந்து மசாலா வாடை எல்லாம் போகணும். மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தக்காளி வந்து காய் வந்து எடுத்திருக்கேன். வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இது வந்து ஆப்ஷன் தான். மீன் குழம்புக்கு இது மாதிரி புளிக்குழம்புக்கெல்லாம் போட்டால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனை வந்து இதில் நம்ம குழம்புல போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதித்து நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் தான் மீனை நம்ம போடணும், இல்லைன்னா குழஞ்சி போயிடும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு சூப்பரான டேஸ்டான மீன் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.